இன்னைக்கு என்னம்மா நம்ம வீட்டு ஸ்பெஷல்?
அதுதாங்க நானும் ரொம்ப நேரமா யோசிச்சுட்டு இருக்கேன். இன்னும் எனக்கு ஒரு முடிவே கிடைக்கல. நான் சின்ன பிள்ளையா இருக்கும் போதெல்லாம் எங்க பாட்டி வீட்டுக்கு போனோம்னா எங்க பாட்டி என்ன பண்ணுவாங்க, என்ன குழம்பு வைக்கிறது என்ன குழம்பு வைக்கிறதுன்னு கேட்டுட்டு கடைசியா என்ன பண்ணுவாங்க, ஓடி போயிட்டு முருங்கை மரத்துல ரெண்டு முருங்கைக்காவை பறிச்சுட்டு வந்து பட்டுன்னு கூட உருளைக்கிழங்க போட்டு ஒரு பொரிச்ச குழம்பு வச்சிருவாங்க. ரொம்ப தண்ணியா வைப்பாங்க, ஆனா டேஸ்ட் வேற லெவலா இருக்கும்.
அட போப்பா, எந்த குழம்பு வச்சாலும் எங்கள் வீட்டில் பிடிக்கலன்னு சொல்கிறாங்க அப்படின்னா இந்த குழம்ப ஒரு தடவை செஞ்சு பாருங்க, அதுக்கப்புறம் அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. ஒரு பாத்திரத்தில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்து தாளிச்சதும் பத்து சின்ன வெங்காயம், பொடியாக நறுக்குன ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இது கூடவே பத்து பல் பூண்டு, பொடியாக நறுக்குன ரெண்டு தக்காளி, ஒரு கொத்து கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. எல்லாம் நல்லா வதங்கினதும் முருங்கைக்காய் உருளைக்கிழங்கையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டு இந்த ஸ்டேஜில் ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டு குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடவே தேவையான உப்பு, கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டு குழம்பு நல்லா கொதிச்சதும் ஒரு மிக்சி ஜாரில் மூணு ஸ்பூன் துருவன தேங்காய், அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி குழம்போட சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. குழம்பு நல்லா கெட்டியானதும் கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லி தூவி விட்டு சுட சுட சாப்பாட்டில் ஊற்றி சாப்பிட்டு பாருங்க, டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும்.